தன்னுடைய கேம் மேட் விளையாடி கொண்டிருக்கும் போதே லாக் ஆஃப் செய்துவிட்டு வெளியே சென்றதை விட அபின் அவள் பீட்சா சாப்பிட செல்வதாக கூறியது மட்டுமே நினைவுகளில் அலை கொண்டிருந்தது விஜயின் தம்பி கௌஷிக் அபினவிடம் என்ன சபி விளையாட ஆள் வேணுமா நானும் இந்த கேம் விளையாடுவேன் நான் இதுல டாப் டென் ரேங்கிங்ல இருக்கேன் எங்க டீம் லீடர் ஆர்கே தான் ஃபர்ஸ்ட் பொசிஷன் நான் வேணுனா அடுத்த தடவை உங்க கூட விளையாட வைக்கட்டுமா என்று கேட்டான் அதற்கு அபினவ் பாவமாக எனக்கு பீட்சா வேணும் என்று உதட்டை கொண்டே கௌசிக்கிடம் கேட்கிறார் இதெல்லாம் விஜய்க்கு தெரிஞ்ச கோபப்படுவா என்று கௌசிக் கூற தெரிஞ்சாதான என்று கூறி அங்கிருந்து கிளம்ப தயாராகுகிறான் அபினவ் வேணா அப்பா வந்துருவாங்க விஜய் ஏற்கனவே ஹோட்டலுக்குள்ளதா எங்கேயோ இருக்கான் என்று கூறியும் கேட்காதவனாய் தன் சித்தப்பாவிற்கு கால் வந்து தருணத்தை பயன்படுத்திக் கொண்டு ஒரு நொடியில் அங்கிருந்து எஸ்கேப் ஆகிறான் சிறிது நேரத்தில் ரூமுக்கு வந்த விஜய் அபி எங்க என்று கௌசிகை கேட்க பேசிக் கொண்டிருந்த கௌசிக் இங்குதான் இருந்தா என்று சொல்லிக் கொண்டே ரூமில் தேட விஜய் கடும் கோபத்தில் ஹீஸ் ஜஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் ஓல்ட் அவழதுடா உன்கிட்ட நம்பி விட்டம் பாரு என்ன சொல்லணும் என்று கூறி பதற்றத்தில் லிப்ட் கூட ஏறாமல் படிக்கட்டுகளில் கடகட கீழே இறங்குகிறான் ரஷிகுட்டியும் கல்கியும் விசாலமான இரு அறைகள் கொண்ட பீட்சா ஷாப்பில் அமர்ந்திருந்தனர் அப்போது ரக்ஷிதா அம்மா எனக்கு கேக் வேணும் நான் போய் பாத்துட்டு வரேன் என்று சொல்லி சென்ற அதே நேரம் கல்கி அமர்ந்திருந்த டேபிள் அருகில் அபினவ் ரக்ஷிதா அணிந்து வந்த அதே கிரே சூட்டில் வந்து நின்றிருந்தார் ரக்ஷிதாவும் அபினவும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் அதாவது ஐடென்டிக்கல் ட்வின்ஸ் எனவே உருவத்தில் இருவரும் ஒரே மாதிரி இருப்பார்கள் இருவரில் யார் அபினவ் யார் ரக்ஷிதா என்று அடையாளம் காண்பதே அரிது ஆம் அபினோவ் கல்கியின் மூத்த மகன் கடையை அடைந்ததும் அபினோவ் இதுவரை ருசித்திடாத மற்றும் பார்த்திடாத அனைத்தையும் ஆச்சரியமாக கண் இமைக்காமல் பார்த்துக் கொண்டிருந்த தருணம் கல்கி ரக்ஷிதா என்று நினைத்து அபினவை குட்டி என்று அழைத்தது அவன் காதில் விழுந்துவுடன் திரும்பி பார்க்கிறான் என்ன சுத்தி சுத்திப் பார்த்துட்ருக்க இன்னும் ஆர்டர் பண்ணலையா என்று விளையாட்டாகக் கேட்டுவிட்டு அம்மாவை ஆர்டர் பண்ணட்டுமா என்று கல்கி கேட்க அபினவ் இத்தனை நாட்களாக தான் கூப்பிட வேண்டும் என்று ஏங்கிய அந்த ஒரு வார்த்தை என்று தன் காதில் விழுந்ததும் மகிழ்ச்சியில் என்றால் கல்கி எனக்கு பீசா வேணும் உண்மையாவே வாங்கி தருவீங்களா என்று அபினவ் கேட்க ரக்ஷிதா என்று நினைத்து அபினவை தூக்கி வைத்துக் கொண்டு கண்டிப்பா வாங்கி தர என்றாள் கல்கி அம்மா என்ன திடீர்னு இப்படி எல்லாம் கேக்குற என்னாச்சு உனக்கு என்று புரியாதவளாய் கேட்கிறாள் கல்கி அம்மா எனக்கு பசிக்குது என்று அபினவ் கேட்க உடனே பிடித்த உணவுகள் அனைத்தையும் ஆர்டர் செய்துவிட்டு அமர்ந்திருந்தனர் அப்போது கல்கி சரி இன்னைக்கு என்ன ஐஸ்கிரீம் சாப்பிடலாம் என்று மெனு கார்டை பார்த்தபடி இருவரும் செலக்ட் செய்து கொண்டிருக்கையில் ஆர்டர் செய்த பீட்சா வர மகிழ்ச்சியாக அபியும் அவளும் பேசிக்கொண்டே சாப்பிடுகிறார்கள் மறுபக்கம் அடிக்க வைத்திருந்த அனைத்து வகையான கேக்குகளையும் ஆவலுடன் பார்த்து கொண்டிருந்த ரக்ஷிதா எல்லாமே நல்லா இருக்கே என்று சொல்லிக் கொள்ளும் நேரத்தில் என்ன பண்ற என்று ஒரு குரல் ரக்ஷிதாவின் காதில் விழுந்தது ரக்ஷிதா திரும்புவதற்குள் விஜய் அவளை அபி என்று நினைத்து பின்பக்கமாக தூக்கி வைத்துக் கொண்டான் இன்டெலிஜென்ட் கேர்ளான ரக்ஷிதா தனக்கு ஏதோ தவறு நடக்கிறது என்பதை அறிந்து ஐயோ யாரோ கிட்னாப் பண்றாங்க என்று அலரு விஜய் அபி தன் மீது கோபமாக இருக்கிறான் என்று எண்ணி அவளது வாயை தன் கையால் மூடிக்கொண்டிருந்தான் எத்தனை வாட்டி சொல்லிருக்க இதெல்லாம் சாப்பிட கூடாதுன்னு அதுவும் தனியா வந்திருக்க உனக்கு எவ்வளவு தைரியம் அபி என்று ரக்ஷிதாவின் வாயை மூடிக்கொண்டே பேசிக்கொண்டிருந்தான் விஜய் இப்படி தனியா வராதன்னு எத்தனை தடவை சொல்றது ஹோட்டல்ல சாப்பிடுறது உடம்புக்கு நல்லது இல்ல என்று புரிய வைக்க முயற்சி செய்கிறான் விஜய் அப்புறம் உனக்கு உடம்பு சரியில்லாம போனா என்ன பண்றது அப்பாவுக்கு எவ்வளவு வேலை இருக்குன்னு தெரியும்ல என்று கேட்கிறான் விஜய் ரக்ஷிதா அப்பா என்று சொல்லி கேட்டதும் அதிர்ச்சி அடைகிறாள் அப்பா என்று சொல்லி பார்க்கும்போது அம்மா உனக்கு அப்பா இல்ல என்று சொன்னது அவள் நினைவுகளில் வர ஒருமுறை விஜயின் முகத்தை தடவி பார்த்து அப்பா அப்பா என்று தன் பிஞ்சு குரலால் கொஞ்சி அழைக்கிறாள் ரக்ஷிதா விஜய் அதுக்கு என்னப்பா என்று கேட்க அப்பா பசிக்குதுப்பா வாங்க ஏதாவது சாப்பிடலாம் என்று சொல்ல ஆச்சரியமடைந்தவனாய் தன் வாட்சை பார்த்துவிட்டு இன்னும் ஒன் அவர் தான் இருக்கு என்கிறான் ஒன் அவர் போதும் பா என்றாள் ரக்ஷிதா அருகில் இருந்த டேபிளில் உட்கார்ந்து ஆரஞ்சு ஜூஸ் ஆர்டர் செய்தான் விஜய் அதற்கு ரக்ஷிதா அப்பா ஜூஸ் குடிச்சா அப்புறம் அதிகமா சாப்பிட முடியாது என்றவள் சர்வரிடம் அங்கிள் எனக்கு ரெண்டு சாக்லேட் ஐஸ்கிரீம் அப்புறம் இட்லி என்றாள் அவள் இட்லி ஆர்டர் செய்ததை கண்டு வியக்கிறான் விஜய் பிறகு ஐஸ்கிரீம் நல்லதில்ல என்று சொன்னதும் சரி என்று ஒப்புக்கொண்டாள் ரக்ஷிதா பிறகு உனக்கு யார் இட்லி எல்லாம் சாப்பிட சொல்லி கொடுத்தாங்க என்று விஜய் கேட்க ரக்ஷி கையை நீட்டி பக்கத்து கேபினில் இருந்த கல்கியை பார்த்து அதோ தான் சொல்லி கொடுத்தாங்க என்று சொல்லிவிட்டு சாப்பிட ஆரம்பித்தாள் விஜய் தனக்குள் கோபத்துடன் அந்த லேடி இன்னும் அபிநவ் கிட்ட என்னெல்லாம் சொல்லியிருக்காளோ அம்மாவா என்று முனுமுணுத்து விட்டு ரக்ஷிதாவிடம் அவ உன் அம்மா அல்ல என்று கூற அப்பா அவங்கதான் என் அம்மா என்று உறுதியாக கூறுகிறாள் விஜய் அவள் அருகில் சென்று அழகான பொண்ணுங்கள நம்பவே நம்பாத என்று விஜய் கூற அதை கேட்ட ரக்ஷிதா அபியா என்று குழப்பத்துடன் அப்பா நீங்க அவங்கள அம்மாவா ஏத்துக்கலனா நான் உங்கள அப்பாவா ஏத்துக்க மாட்டேன் என்று உறுதியாக ரக்ஷிதா சொல்ல விஜய் போகிறான் திடீரென்று எப்படி இவ்வளவு மாற்றம் என்று உரைந்து நின்று கொண்டிருக்கிறான் விஜய் அபி ஏன் இவ்வளவு வினோதமாக நடந்து கொள்கிறான் என்கின்ற உண்மையை விஜய் கண்டுபிடித்து விடுவானா கல்கி இது டிரக்ஷிதா இல்லை அபி என்பதை எப்போது தெரிந்து கொள்வாள் தெரிந்து கொள்ள இப்போதே நெற்கறி பூக்கள் தமிழ்கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்